விரயங்கள் நிறையாக இருந்தாலும் கூட அந்த விரயத்துக்கு பூர்வீகத்திலிருந்து எடுத்து செலவு, பழசை விற்று புதுசு வாங்கக்கூடிய காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுக. தன்னுடைய பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே புத்திர பாக்கியம் இருந்தால் அடுத்து ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பும் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முதுகுல வலிகள் ஏற்படுபவர்கள், அந்த முதுகு வலியால் அவஸ்தப்பட்டவர்கள், அது கை கால் வலியால் அவஸ்தப்பட்டவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த மாதம். உடன் பிறந்தவர்களை பார்க்க செல்வதோ அல்லது உடன் பிறந்தவர்கள் வீட்டில் சிறிது காலம் தங்கி கொண்டு வருவதற்குண்டான கிரகநிலை நடைமுறையில் இருப்பதால் அதை பயன்படுத்தி கொள்வது நட்பு வட்டத்தையும் தன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய பங்களிப்பையும் பாசத்தையும் கூட்டுவதும் அதன் மூலியமாக மகிழ்ச்சி கிட்டக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம்.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் 1/6/2024 முதல் 30/6/2024 வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள்.
கடகராசி நேயர்களே, இந்த ஜூன் மாத பலன்களை எடுக்கும் பொழுது சமீப காலமாக ருணரோணஸ்தானத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் ஜூன் 9ஆம் தேதிக்கு மேல் விலகுவதால் இனி படிப்படியாக நோய் நொடிகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். புதிதாக சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. விரயங்கள் நிறையாக இருந்தாலும் கூட அந்த விரயத்துக்கு பூர்வீகத்திலிருந்து எடுத்து செலவு, பழசை விற்று புதுசு வாங்கக்கூடிய காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுக. தன்னுடைய பிள்ளைகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே புத்திர பாக்கியம் இருந்தால் அடுத்து ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பும் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முதுகுல வலிகள் ஏற்படுபவர்கள், அந்த முதுகு வலியால் அவஸ்தப்பட்டவர்கள், அது கை கால் வலியால் அவஸ்தப்பட்டவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த மாதம். உடன் பிறந்தவர்களை பார்க்க செல்வதோ அல்லது உடன் பிறந்தவர்கள் வீட்டில் சிறிது காலம் தங்கி கொண்டு வருவதற்குண்டான கிரகநிலை நடைமுறையில் இருப்பதால் அதை பயன்படுத்தி கொள்வது நட்பு வட்டத்தையும் தன்னுடைய உடன் பிறந்தவர்களுடைய பங்களிப்பையும் பாசத்தையும் கூட்டுவதும் அதன் மூலியமாக மகிழ்ச்சி கிட்டக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் நிதானம் மட்டும் இல்லை, விவேகமும் தேவை என்பதை உணர்ந்து அந்த விவேகத்தை கூட்டிக் கொள்வது வருங்காலங்களில் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெற செய்யும் என்பதை நினைவில் கொள்க. குழந்தைகளுக்கு அற்புதமான மாதமாக இருந்தாலும் அடிக்கடி தலைவலி, அலர்ஜி சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படும் என்பதால் போதுமான குழந்தைகளை ஓய்வாக வைத்துக்கொள்வதும் இயற்கை வைத்தியத்தை சொல்லிக் கொடுப்பதும் அதை நடைமுறைப்படுத்துவதும் உங்களுக்கு பின்வரும் காலங்களில் கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அந்த இயற்கை வைத்தியம் உங்களுக்கு பலவிதமான நற்பலன்களை கொடுக்கும். அதையும் இதை பற்றி நிறையா பேசணும், பின்வரும் நிகழ்ச்சியில் சொல்கிறேன். ஒரு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு.
விவசாயத்துறையினருக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் ஏற்றம் கரைப்பதற்கு சிறிது காலம் பொறுங்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இதோ நெருங்கி விட்டீர்கள், உங்களுடைய பேரும் புகழும் இன்னும் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய காலகட்டம் சிறிது காலம். இதுக்கு இடையில் உங்கள் குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வது காரிய தடங்கள் இல்லாமல் உங்கள் காரியத்தில் முன்னேறி செல்ல உதவும். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் சமீப காலமாக ஒரு இரட்டிப்பு மனசு, ஒருவருடைய தயக்கத்தோடு வாழ்ந்து கொண்டவர்கள், அதெல்லாம் உங்களுக்கு மாறி உங்களுக்கு பிடித்த இடத்துல உங்களுக்கு பிடித்தமான வேலையை கண்டினியூஸ் பண்ணுவதற்கு ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து கிரகநிலை சாதகமாக இருப்பதால் ஜூன் 7க்கு மேல் அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த கடகராசியில் இருக்கிறவங்க சந்திரனுடைய வீடு என்று சொல்லப்பட்டாலும் ஒரு தடவை மதுரையில் இருக்கக்கூடிய கூடலழகர் பெருமாளை போய் காலை பொழுதில் வணங்கிட்டு வருவது, அல்லது தவிர்க்க முடியாத பட்சத்தில் மாலை பொழுதில் வணங்கிட்டு வருவது, 11 நெய் தீபம் போட்டு வருவது உங்களுக்கு சனியினாலும் குருவினாலும் ஏற்படக்கூடிய சிறு சிறு இன்னல்களை முற்றிலுமாக நீக்கி மாறாக சுப பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போ நடைமுறைக்கு வருது. கடந்து கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் போக தன்னுடைய வேலை வாய்ப்பு பற்றி பார்க்கும் பொழுது சிறு இடப்பெயர்ச்சி உண்டு. தான் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை கோபப்பட்டு விடக்கூடிய அமைப்பும் இருப்பதால் கோபத்தை குறைப்பது, சிந்தித்து செயல்படுவது தொழில் சாணத்தை மேலும் வலுவாக்கும். இந்த கடகராசியில் இருக்கிறவங்க கூடலழகர் பெருமாளுடைய வழிபாடு செல்ல இயலாதவர்கள் கூடலழகர் பெருமாளுடைய படத்தை வாங்கி அவருக்கு 52 வாரம் சந்தன கும்பம் வைத்துட்டு வருவது சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதம் ஜூன் மாதத்தில் உண்டு என்பதை உணர்ந்து, சமீப காலமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த 19/6/2024க்கு மேல் நடைமுறையில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்துக்கு மேலே உங்களை வக்கீலை பார்ப்பதும் அதற்குண்டான முயற்சி எடுப்பதும் நெடுநாட்களாக நீடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சி அதிலையும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இப்போ நடைமுறையில் இருக்குது. கூடுதல் அம்சமாக தன் பிள்ளைகளுக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு காது குத்தோ ஒரு திருமணம் பண்ணி பார்க்குறதோ அல்லது ஒரு வளகாப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பும் இப்போ ஏற்பட இருக்குது. ஆக கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பொது பலன்களை காட்டிலும் இந்த மாத பலன்களில் எவ்வளோ செலவு இருக்குதோ அவ்வளோ செலவுக்கு தகுந்த வருமானங்களும் இருக்குது. அந்த வருமானங்கள் இருக்கும் பட்சத்தில் உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் சில தயக்கங்களும் குழப்பங்களும் இருந்து வெளியில் வந்து அது சனி இருந்தாலும் கூட இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் அதன் மூலிமா வியாபார அபிவிருத்தியும் பழைய மாதிரி வந்துட்டாரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரகச்சாரங்கள் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மனைவியிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்து கொள்வது, தேவையில்லாத பேச்சுக்களை குறைத்து கொள்வது, காரணம் காரணமின்றி ஏற்படக்கூடிய சண்டை, அதனால் ஏற்படக்கூடிய அசிங்க அவமானங்களிலிருந்து உங்களை தடுத்து காப்பாற்றும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்லும் பொழுது தங்களுடைய உடைமைகளை கவனமாக வைத்துக்கொள்வதும், இந்த உடைமைகளில் ஏதாவது மறந்துட்டு விட்டுட்டு வந்துடுறது, அதாவது எடுத்துகிட்டு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது என்பதால் தகுந்த எச்சரிக்கையோடு இந்த பயணத்தை தொடர்வது கிரகத்தினால் ஏற்படக்கூடிய மறதித்தன்மையும் பாதிப்பையும் குறைக்கும். ஆக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் வெற்றியும் ஆனந்தமும் நிச்சயம்.